Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிக்கன் கிரேவி நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் எல்லோரும் இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் கூடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கு சிக்கனில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கூடவே அரைக்கப்பளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துடலாம். ஸோ தயிர் சேர்க்கிற போது சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் கிரேவி அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். அப்புறம் சிக்கனே நமக்கு நல்லா தண்ணி விடும். அதனால தண்ணி சேர்க்காம பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள் இப்போ சிக்கனை நல்லா கலந்தாச்சு. மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு மூடி போட்டு மூடி அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடுங்க. சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், வெளியில் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுடுங்க. இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு கிலோ சிக்கனுக்கு அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பத்து போல் முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். முந்திரி சேர்த்து செய்கிற போது கிரேவி நல்லா க்ரீமியாகவும் நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் கூடவே ரெண்டு டீஸ்பூன் கசகசா கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி சேர்க்காம இந்தளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்தது ஒரு அடிகனமான கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே நாலு லவங்கம், சின்னதாக நாலு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துடலாம். இந்த மசாலா கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக காரம் மாறிச்சுன்னா போதும். இப்போ இதை லைட்டாக காரம் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் உள்ளே சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க.
ஸோ இந்த சிக்கன் கிரேவிக்கு இது மாதிரி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லைன்னா சின்ன வெங்காயத்தை கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா தான் கிரேவி வந்து அதிகமாக கிடைக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி நம்ம சிக்கன் ஊற வைக்கிற போது அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனீங்க அப்படின்னாலே போதும். பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலா பவுடர் சேர்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏற்கனவே நம்ம சிக்கனில் தேவையான அளவு சேர்த்துருக்கோம். அப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறதுனால இப்போ வந்து மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி முந்திரி விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கிடுங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு பொருள் சேர்க்கிற போதும் அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காமலே இதை நல்லா வதக்கிடுங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மசாலாவில் ஊற வச்சிருக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மசாலாவிலேயே நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே சிக்கனில் மசாலா பொருள், தயிர் இதெல்லாமே சேர்த்து ஊற வச்சு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணுற போது அந்த சிக்கனுக்குள்ளே உப்பு, காரம், தயிரோட ஃப்ளேவரெல்லாம் இறங்கி சிக்கன் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி கிரேவியும் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இதில் ஃபஸ்ட்டே தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. சிக்கன்லேருந்து ஓரளவுக்கு தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்க நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன்.
ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவி பூரிக்கு செய்கிறதுனால நல்லா திக்கான கிரேவியாக தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஒருவேளை இட்லி, தோசை, ரைஸுக்கு செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிரேவி கொஞ்சம் குழம்பு மாதிரி கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கிரேவி வந்து நல்லாவே திக்காகும். அவ்வளோதான். இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுருங்க. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து கிரேவி திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஒருவேளை சிக்கன் வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா திரும்பவும் கடாயோடைய மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டீங்க அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஸோ இப்போ வந்து இந்த சிக்கன் நமக்கு நல்லா வெந்திருக்கு. கிரேவியும் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி, பூரி, ரொட்டி, இட்லி, தோசை கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா டேஸ்டியான சிக்கன் கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இது அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.